ஒரு வியாபாரி ரூபாய் நானூற்றி இருபதுக்கு எழுபது கிலோ உருளைக்கிழங்குகளை வாங்கி அதனை கிலோ ஒன்றுக்கு ரூபாய் ஆறு ரூபாய் ஐம்பது காசு வீதம் விற்றால் அவருக்கு கிடைக்கும் லாப சதவீதம் என்ன? எழுபது கிலோ உருளைக்கிழங்கினுடைய விலை ரூபாய் நானூற்றி இருபது. இதிலிருந்து ஒரு கிலோ உருளைக்கிழங்கினுடைய விலையை நம்ம கண்டுபிடிக்கலாம். நானூற்றி இருபதை எழுபதால் வகுத்தோம்னா ஒரு கிலோ கிடைக்கும். இதை டிவைட் பண்ணால் ஆறு ரூபா. ஆறு ரூபாயின்னு கிலோவுக்கு வாங்கி அவர் கிலோ ஆறு ரூபா ஐம்பது காசுன்னு விற்கிறாரு. அவருக்கு கிடைக்கக்கூடிய லாப சதவீதம் ஆறு ரூபாய்க்கு ஐம்பது காசு சேர்த்து விற்கிறாரு. ஐம்பது காசு தான் அவருக்கு லாபம். இன்ட்டு நூறு சதவீதங்கிறதுனால இதை டிவைட் பண்ணலாம். மூணு ரெண்டு, இதில் ஐம்பது ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு டிவைடட் பை மூணுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதை டிவைட் பண்ணோம்னா எட்டு மூணு இருபத்தி நாலு பாக்கி ஒன்று பை மூணு சதவீதங்கிறது அவருக்கு கிடைக்கக்கூடிய லாபம்.